ஈராயிரத்து இருபத்து நான்கு ஈராயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான தனியார் பாலர் பள்ளிகளுக்கான ஆரம்ப கல்வி உதவித்தொகை மற்றும் சிறுநீரக சுத்திகரிப்பு உதவித்தொகை ஆகிய இரு திட்டங்களுக்கான விண்ணப்பத்தை மலேசிய இந்திய உருமாற்று பிரிவான மித்ரா இன்று தொடங்கி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் திறந்துள்ளது. நான்கு முதல் ஆறு வயதிலான மலேசிய இந்திய குழந்தைகள் ஆரம்ப கல்வியை பெறுவதை உறுதி செய்வதற்கு அதன் உரிமையாளர்கள் இன்னும் சிறந்த முறையில் அதனை வழி நடத்தும் நோக்கில் தனியார் பாலர் பள்ளிகளுக்கான ஆரம்ப கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதாக மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் ப பிரபாகரன் தெரிவித்தார்.
சிறுநீரக சுத்திகரிப்பு உதவித்தொகை திட்டத்திற்கு எழுபத்தைந்து லட்சம் ரிங்கிட்டும் தனியார் பாலர் பள்ளி உதவித்தொகை திட்டத்திற்கு ஒரு கோடியே எட்டு லட்சம் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரபாகரன் தெரிவித்தார்.
ஐநூறு டயாலிசிஸ் பேஷண்ட்க்கு உதவி நம்ம வாய்ப்பு உதவி வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம். அதுல வந்து டயாலிசிஸ் ரவத்தான் டயாலிசிஸ்க்கு வந்து பத்தாயிரம் வெள்ளி, அவங்களோட சுத்திக்கான் ஊசி போடுறதுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு வெள்ளி, ரத்த பரீட்சை செய்யறதுக்கு அறுநூறு வெள்ளி, அப்புறம் காஸ்ட் பங்காக்குதான் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி நம்ம வழங்குறோம். நாலாயிரத்தி ஐநூறு சொச்சம் மாணவ மாணவிகளுக்கு இந்த மகிமை போய் வந்து சேரும். இந்த பந்துவான் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆளுக்கு நூத்தி ஐம்பது வெள்ளியிலிருந்து இருநூறு வெள்ளிக்கு ஒரு மாசத்துக்கு கிடைக்கும். அதுல அவங்களோட சாப்பாட்டு பொருட்கள் பிளஸ் அவங்களோட தனிக்கா பாலர் பள்ளியோட ஃபீ.
தகுதி பெற்ற பாலர் பள்ளி நடத்துனர்கள் மித்ரா கிராண்ட் ஈராயிரத்து இருபத்தி நான்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று நாடாளுமன்ற கூட்டத்திற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறினார். அந்நிதி ஈராயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் தொடங்கி ஈராயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் வரை பனிரெண்டு மாதங்களுக்கான அந்த உதவி நிதி பாலர் பள்ளி நிர்வாகத்திற்கு வழங்கப்படும் என்று அவர் விளக்கினார். இதனிடையே சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட இந்திய நோயாளிகளுக்கு சிகிச்சை வசதிகளை ஏற்படுத்தி தருவதை நோக்கமாக கொண்டு சிறுநீரக சுத்திகரிப்பு உதவித்தொகை திட்டம் வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.